என்னோடய பெயர் யோகா முனுசாமி. ஆகஸ்ட் எட்டுன்னு சொன்னால் நம்முடைய சமுதாயத்தில் ஒருங்கிணைக்கிறதுக்காக இருக்கிற அமைப்பினுடைய கட்டடம் ஆர்டிஎக்ஸ் வெடிகுண்டுனால் தகர்க்கப்பட்ட துயர சம்பவம் தான் நினைவுக்கு வருகிறது. அப்போ வயது இருபத்தி ஐந்து. மதியம் ஒன்று முப்பதுக்கு, ஒன்றுலேருந்து ஒன்றைக்குள்ள தொண்ணூற்றி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மதியம் ஒரு மணிகள் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ளே. இதில் பதினோரு பேர் இறந்துருக்காங்க. பத்து பேர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அந்த பதினோரு பேரில் ஆறு பேர் அந்த அமைப்புடைய முழு நேர ஊழியர்கள். மற்ற நாலு பேர் அமைப்பினுடைய ஒரு திருவள்ளூர் அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், அவருடைய மனைவி, அவங்க இந்த இடிபாட்டில் மாறி இருக்காங்க. இந்த பில்டிங்குள்ளேனா கீழ் கீழ்த்தளத்தில் தான் இது நடந்தது. பாம்புலாஸ் இப்போ படிக்கிற இடம் இருக்குது, கீழ்த்தளம் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸு இடம் சேத்பட்டில் இருக்குது. அந்த ஆஃபீஸு கீழ் ப கீழ்த்தளத்தில் தான் இது நடந்திருக்கு நடந்தது. அந்த பாம்பு வச்சுருக்காங்க. வெளியில் போயிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வெளியே பக்கம் பார்த்தீங்கன்னா டூ வேஷ் வீட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்குது, பிள்ளையார் கோயில். அதுலேருந்துங்க எப்படி நம்ம டிவி ரிமோட் ரிமோட் பண்ணியிருக்காங்க. மதுரையை சேர்ந்தவங்க ஏற்கனவே ஹிந்துவாக இருந்து முஸ்லீமாக மதம் மாறி தீவிரவாத அமைப்பு அமைப்பை சேர்ந்தவங்க, முஸ்லீமோட தீவிரவாத அமைப்பை சேர்ந்து இது வந்தவங்க தான் வச்சுருக்காங்க. இந்த சம்பவம் இதோட தொடர்பு என்னென்னா, அத்வானி ரத யாத்திரை போது அவர் வரும்போது அந்த இடத்துல அந்த குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த மதுரை பகுதியில், மேலூர் அந்த பகுதியில் தான் அவங்க அந்த இஸ்லாமிய ம மதம் மாறி இருந்தாங்க. அதே மாதிரி அந்த யார் மாறி இருக்காங்களோ இதே மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு ஆறு ஜெனரேஷனுக்கு என்ன செலவாகுமோ அந்த பணத்தை முன்னாடியே கொடுத்துட்றாங்க. அதை வச்சு அதுக்கு வேணும்னா இவங்க மற்ற தீவிரவாத இடத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொருத்தர் பகுதியாக வந்து அந்த அமைப்பு அந்த பகுதியை வந்து பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தர் பேசியிருக்காங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, நம்மளுடைய சென்னையில் எப்படி விநாயகர் சக்தி ஊர்வலம் விமர்சனம் நடக்கும்போது எப்படி மகாராஷ்டிராவில் அவர் கொண்டு வந்த மாதிரி நம்ம த சென்னையில் இந்து முன்னணி அமைப்பு மூலமாக அதை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க தடுப்பு என்னென்னா, சங்கம் என்னன்னு தெரியாது, இந்து முன்னணி விநாயகர் ஊர்வலம் இது வளர்ச்சி அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சதுனால அதை அழிக்கிறதுக்காக தான் இது வந்தாங்க. அதனால் அவங்க ஆஃபீஸும் இந்து முன்னணி ஆஃபீஸும் நம்ம ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ் தங்கிறதுனால எய்ம் வந்து கோபால்ஜி தான், ஒரு கோ ராமகோபாலன் அவருடைய மேம்படுத்தி தான் பண்ணு. இது எல்லாம் ரெண்டு நாள் முன்னாடியே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, என்ன நிலையில் இருக்காங்க. அது அன்னைக்கு ஏன் அன்னைக்கு வச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டேட்டு. அடுத்து விநாயகர் சதுர்த்திக்காக எங்கே வைக்க போகிறேன்னு சொன்னாலும் ஒரு கூடுதல் ஏற்பாடாக இருந்தது. அந்த கூடுதல் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு வந்து கவனிச்சனால அவங்க அதை ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. ஆனால் விஷயம் என்னாச்சுன்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய வருடாந்திர குரு பூஜா விழா நடக்கும். அது சென்னை சுற்றி சேர்ந்து ஒரு இடத்துல நடக்கும்போது அந்த தேதியும் முடிவானதில் அது போஸ்ட் பண்ண அடுத்தது வாரத்தை மாற்றி வச்சுட்டாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன, நான் ரெண்டு பேர் நான் இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அப்போ என்ன, எல்லோரும் நிகழ்ச்சிக்கு போனதுனால அவங்க வந்து சுற்றி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்கன்னா யாரும் இல்லை. அப்போ நிகழ்ச்சி முடிச்சு ஒன்றரை மணிக்கு வரும்போது இருக்குன்னா அவங்க எல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. வரும்போது இப்போ தான் எல்லோரும் வராங்க பழகுது அப்படின்னு நினச்சி அவங்க அந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருக்காங்க. எனக்கு என்னென்னா, என்னுடைய சொந்தக்காரர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்தோடனே என்னன்னா எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க. என்னோடய ரிலேஷனும் வந்து சித்தப்பா ஊர், எனக்கு சொன்ன நேட்டிவ் வந்தவாசி அந்த பகுதியிலேருந்து நான் அங்கே தான் ஆர்எஸ்எஸ் எண்பத்தி நாலில் சங்க தொடர்பு வந்து வந்து அதுக்கப்புறம் இங்கே ஆஃபீஸுக்கு வந்தேன். நான் அவர் வந்தனால அவர் பேசிட்டு ஜஸ்ட்டு நாங்கள் ரெஸ்ட் ரூம் போட சொல்லிட்டு சொன்னதுனால நான் அவர் கொண்டு போய் பில்டிங் வெளி பகுதியில் ரெஸ்ட் ரூம் இருக்குது, அது காமிக்கிறதுக்கு அவர் பாத்ரூம் காமிச்சிட்டு திருப்பி வந்து சோப்பு கொடுத்தா வேணான்ட்டார். அப்படின்னா நான் கூட ரூமில் வைக்கிறதுக்காக பின் பின் பக்கத்து ரூமில் வைக்கிறதுக்காக நான் வந்தேன். முன்னாடி ரூமு, பின்னாடி ஹா திறந்த வழி இருக்கும், பின்னாடி இருக்கிற ரூம். அந்த ரூமுக்குள்ளே போகும்போது போய் பக்கு வைக்கும்போது அந்த பிளாஸ்ட் ஆகுது. அப்போ அதுக்குள்ளே இது எல்லாமே உள்ளே வந்து பக்கத்தில் ஒரு புஸ்தக கடை இருக்குது, இது சங்கத்தினுடைய நூலகம் இருக்குது. அந்த கூட தான் இந்த நூலகத்துடைய பொறுப்பாளர் பூவலிங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் முழுநேர ஊழியர். அவரும் அதில் இந்த சுற்றி கண்ணாடி இருந்து இந்த மாவட்ட செயலாளர் தம்பதிகள் வந்து அவங்க புஸ்தகம் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த எல்லாம் கரெக்ட் குறிப்பிட்ட அரண் நகரத்தில் தான். அதே மாதிரி மாநில பொறுப்பாளர் உள்ளே என்றாகிறாரு. அதே மாதிரி நல்லோட்ட பொறுப்பாளர் இருந்தவர் ஜெராம் சோக்லேக்கர், அவரும் உள்ளே என்ட்ராகிறாங்க. அப்போ இந்த இது நான் வச்சோடனே ஏதோ டொம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டுது. பார்த்தா ஒரே புகை மண்டலம். என்னுடைய காது சுத்தமாக எனக்கு என்ன நடக்குன்னா, எப்படி க கன்னத்தில் அடித்தா எப்படி ஒரு சவுண்டு வருதுன்னா அந்த கொஞ்சம் ஒரு சவுண்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெளியில் ஓடி வரேன். ஓடி வந்து பார்த்தா ஒரே புகை மண்டலமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற காரியாலய பிரமுக காசிநாதன் அவருடைய அறையில் அவர் அவங்களாம் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. நான் நான் உள்ளே வரும்போது யாரும் ரெண்டு மணி தான் இருந்தாங்க. வந்தபோது அவருக்கும் பாதிப்பாயிருக்கு. என்னென்னா அவர் ஸ்டேபிளில் உட்காந்துருக்காரு, மேலே இந்த ரூஃபில் இந்த கட்டை வந்து அவருடைய மார்பில் குத்திருக்கு. அதனால் அவர் அங்கே இறந்திருக்கார். அவர் பக்கத்தில் நடந்தவர் ராமசுப்ரன் சொல்லிட்டு அதனால் இடிஞ்சு வியூ போய் இடிச்சிருக்கு. இல்லை அந்த ரெண்டாவது மாடியில் ரூஃப் கிடையாது, கூரை மாதிரி இருக்கிறதுனால அது அதனால் உங்களுக்கு இதாகிருக்கு. அந்த வந்து இடுத்து மொத்தமாக முன்னாடி விழுந்தனால இந்த சில பேர் பின்னாடி இருந்தாலும் பாதிப்பு கம்மியாச்சு. அது பிறகு நான் வெளில வந்தோடனே ரெண்டு மூணு பேரும் வந்து மூணு எல்லோரும் அப்போ தான் வந்துட்டு போலீஸ் இவங்களாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன ஜிஹெச்க்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டாங்க. கண்ணனு ஒரு நாலஞ்சு பதினொன்று. அப்போது ஒரு வாரம் முழுக்க ஜிஹெச்சில் தான் இருந்தோம். சிஎம் வந்து அப்போது சீஃப் மினிஸ்டர் அவங்க அம்மையார் ஜ ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு விஷயம் இதெல்லாம் விசாரிச்சுட்டு பணம் கொடுத்துட்டு அதே மாதிரி அவங்க சொன்னாங்க, இதே மாதிரி கவலைப்படாதீங்க, இந்த தீவிரவாதம் நாங்கள் பிடிக்கிறோம், கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போனாங்க. அது ஆறுதல் சொன்னாங்க. அதே மாதிரி அந்த இழப்பீடுக்காக யார் அந்த இழப்பில் இறந்தவங்களுக்கு ஐம்பதனாயிரமும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அந்த நிவாரண இதுக்காக உதவித்தொகையை கொடுத்துருந்தாங்க. அப்போ கொடுத்துட்டாங்க. நான் இந்த பில்டிங்கை நான் கட்டித்தரேன் அப்படி சொல்லிட்டு சிஎம் சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம், இது ஆர்எஸ்எஸ்டைய அமைப்பு, அவங்களுடைய சுய சார்பற்ற இயக்கம், அதனால அவங்களே முடிவு பண்ணி பண்ணிக்குவாங்க. இதில் என்ன கட்ட வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்கோ அதை கவர்மெண்ட் விஷயங்கள் அதனுடைய நிர்வாகத்தினுடைய கட்டுறதுக்கான என்ன தடங்களோ அதை சரி பண்ணி கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி சொன்னால் சரி பண்ணி கொடுத்தாங்க. இந்த பாம்புல சொன்னால் இமாம் அலி, ஹைதர் அலி ரெண்டு பேர் தான் அதுக்கு முழுமை நபர். அது என்னென்னா அந்த குரூப்பை நம்ம ம கோயம்புத்தூரில் பழனி பாபான்னு ஒருத்தர் இருந்து இவங்களோட லிங்க் எல்லாமே பழனி பாபா இறந்து போ இறந்து போ மர்டர் பண்ணாங்க. அந்த விஷயம் இதே மாதிரி எல்லாமே இப்படி தொடர்ந்து இந்த இந்த இண்டிவிஜுவலாக என்ன பண்ணாங்க, அமைப்பு வளருது, அவங்கள தனிப்பட்ட தாக்கணும் சொல்லி இந்த பண்ண தீவிரவாத அமைப்பு தான், எல்லாம் முஸ்லீம் பண்ணது தான். இது கண்ணு இது பிஜேபி நபர் இங்கே ரமேஷ் சேலம், இதெல்லாம் தொடர்ந்து தொட்டு வந்துகிட்டே இருந்தது தான் பாம்பிளா பாம்பிளாஸ்க்கு அப்புறம். ஆர்டிஎக்ஸ் குழு வந்து செக் பண்ணி அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லி கோர்ட்லேயே சொ அது விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆர்டிஎக்ஸ்னு ஸோ சப்மிட் பண்ணியிருக்க, அது சர்டிஃபிகேட் இது கொடுத்துருக்காங்க. அப்போ இருந்தவர் நம்ம சம்பத்குமார்ஜி தான் நம்முடைய லாயராக இருந்தார். இவங்களுக்கு எதிர் பார்த்தாங்கன்னா நம்மாலே தான் அவன் பணம் கொடுத்து வச்சிருந்தா, நம்மளுடைய இந்து தான். ஆனால் விஷயம் என்னென்னா அவனுக்கு தேவை பணம், அதனால அவனுக்கு சாதகமாக நம்மளுடைய எதிர்ப்பு அப்படி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இல்லை முஸ்லீமான வக்கீல வரல, இங்கே நம்ம இந்து வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் நா நாலு பேர் கைது ஆனாங்க. எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. இந்த நாள் நார்மலாக வந்து ஒரு வாரம் வந்து ட்ரீட்மெண்ட் நார்மலாக ஆச்சு. எல்லாம் முழு ரயில்வே இதுவும் என்னென்ன சம்பவம் நடந்திருக்கு, யார் வந்தாங்க, என்ன பண்ணாங்க, அந்த விஷயங்கள் நான் இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த பகுதி என்ன பண்ணேன்னா, நான் பார்த்த மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, இதே மாதிரி நாங்கள் டிவியில் போட்டிருந்தாங்க, இது திரையில் வார் பிக்சரில் போட்டிருந்தாங்க இந்த சம்பவம் நடந்ததுன்னு. அதுக்கப்புறம் எனக்கு செய்தி தெரியும், இதே மாதிரி திரையரங்கில் இதுக்கு போட்டு காமிச்சிருக்காங்கன்னு. அதான் பதினோரு பேர் அந்த ஸ்பாட்லேருந்து ரெண்டு மூணு பேர் அந்த டேப் பாம்பு எடுத்தது ஒருத்தர் இருந்திருக்காரு, பைபிள் சண்முகன் தான் அவருடைய நண்பர் நண்பர் சொல்லிட்டு அவர் தான், அவர் கன்னியாகுமரி சேர்ந்தவர். அவர் இடுப்பு கீழ் முழக்கம் இந்த டேபிள் மாதிரி இருந்திருக்கு, அது அது பக்கத்தில் இருந்தனால அவர் தான் அடிச்சிருக்கு. அதான் பதினோரு பேர் அந்த அந்த இடிபாட்டில் பதினோரு பேர் ஆயிடுச்சு. அந்த சம்பவம் நடந்த ரெண்டு இடத்துல அங்கே இருந்தாங்க. அந்த புஸ் நம்மளுடைய புத்தகாலயத்தில் இருந்தவங்க நாலு பேர் இருந்தாங்க. காரியாலய பிரமுகருடைய ரூமில் ரெண்டு பேர். அப்படி சில பேர் எனக்கு சேஷாத்திரின்னு ஒருத்தர் மா திருவள்ளூர் மாவட்ட பிரச்சாரக்கு நான் அவர் சித்தப்பா கூட அறிமுகப்படுத்தி திரும்பி தண்ணி பக்கத்தில் தண்ணி வந்தார். பேசிட்டு அவர் முன்னாடி வர நான் பின்னாடி போகிறேன். நான் பின்னாடி போனால் நான் தப்பிச்சேன். அவர் முன்னாடி வந்தனால அவர் முன்னாடி அடிக்கப்பட்டு திருப்பி நான் அந்த இடத்த வந்திருக்கு பாடி போர்ஸாக அந்த அதிர்ச்சி.
ஆமாம், தங்கம் இயக்கத்துக்கு தப் இயக்கம் பற்றி அதிகம் தெரியாது. ஆனால் விஷயம்னா கோவில் முஸ்லீம் மத்தியில் என்னென்னா இந்த பிள்ளையார் இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி காவடி ஆட்டம், இந்த மாதிரி இப்போ வந்தாசை விட அதே மாதிரி பெரிய முஸ்லீம் அந்த காவடி ஊர்வலம் நிறைய நடக்கும் அங்கே. அந்த வசதி கட்டோன்னு அடிக்க நிறுத்திடுவாங்க, மேலே அடிக்க நிறுத்திடுவாங்க. அப்போ நம்ம அமைப்பு போன பிறகு அதெல்லாம் மாறிச்சு, ஆனால் அடிக்க சொல்லி தான் பண்ணாங்க. அப்போ இதனால் அவங்களுக்கு என்னென்னா இவங்க விழிப்புணர்வு பண்ணுறாங்க, இவங்களை இவங்க ஒருங்கிணைக்கிறாங்க. அதனால யாராவது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நபரை அந்த யார் அந்த விழிப்புணர்வு அவரை நம்ம டார்கெட் பண்ணி அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கணும். அப்போ அந்த இயக்க அமைப்பு மா பயப்படும், அதை சொல்லி பண்ண வச்சது இது. நம்ம நிதி கலெக்ட் பண்ணி நம்ம கட்டிக்கிட்டோம். என்ன நிர்வாகத்துடைய என்ன கவர்மெண்ட்டுடைய என்ன விஷயங்கள் அவங்க பண்ணி கொடுத்தாங்க. நம்ம நம்ம சொல்லிட்டோம் thank நீங்கள் சொன்ன நல்ல ஜெயலலிதாமாக சொல்லிட்டோம். அதே மாதிரி நீங்கள் கட்டி கொடுக்க சொன்ன சந்தோஷம். ஆனால் விஷயம்னா இது அமைப்பு இது அவங்களுடைய சுயசார்பு அமைப்பு இது, அதனால் அவங்க ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அதனால தான் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு அமைப்பு மேலே இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. இவங்களை இவங்க கட்டிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இந்த அமைப்பாக முழு நேரமாக திருமணம் பண்ணிக்காமல் டியூட்டியாக இருக்கிறது நான் இந்த அமைப்பை தான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்முடைய அம் அமைப்பு மேலே மற்ற நம்முடைய பரிவார அமைப்பு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை வந்தது. எல்லோரும் வரணும், நல்லது பண்ணணும், அவ்வளோதான். இன்னொருத்தர் பயமுறுத்துறாங்கக்காக நம்ம தாங்கி நிற்கக்கூடாது. ஏன்னா அடுத்த வர ஜெனரே நம்மளுக்கு என்னென்னா அடுத்த வர ஜெனரேஷன் என்னன்னு தெரியாமல் இருக்குது. அதுக்கு நம்ம நம்ம தப்பாக ஒன்று சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம மேலே குறை சொல்லக்கூடாது அடுத்த வர ஜெனரேஷன். அதுக்காவது நான் என்னால் தெரிஞ்ச விஷயங்கள் சமுதாயத்துக்கு வேலை பண்ணணும். உனக்கு என்ன தெரிஞ்சா நீங்கள் இப்போ நாலு பேருக்கு உனக்கு தெரிஞ்ச அப்புறம் நண்பர் சொல்லணும், நண்பர் மூலமாக நம்ம குழந்தைக்கு சொல்லணும். எதுவுமே இது நடந்தது எனக்கு தெரியலன்னு சொல்லக்கூடாது, இந்த கதை அப்படின்னு இருந்துடக்கூடாது. எல்லா நிலையும் இருக்கணும், நம்மளுக்கு என்ன தெரிஞ்சதை சொல்லணும். அது சொன்னால் போதும். நிறைய நீங்கள் பொய் சொல்லணும்னு நான் சொல்லலை. என்ன விதோ இது நடந்தது, இது என்ன பானை இப்படி இருப்பா, அடுத்த விஷயங்கள் வரும்போது பார்த்துக்குப்பா. நம்மளோட நண்பர்களை சொல்லணும், நம்ம குழந்தைய சொல்லணும். அதே மாதிரி எல்லாரும் அந்யோன்யம் இருக்கணும், அவ்வளோதான் முக்கியம். கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் விஷயம்னா சமுதாயத்தில் சேர்ந்துருக்கும் ஒன்றா தான் இருக்கணும். ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது சரி பண்ணிக்க முடியும். ஆனால் அதே துவேஷமாக இருக்கக்கூடாது, விஷத்தன்மையாக இருக்கக்கூடாது. அந்த நிலை இருந்தால் எல்லாருமே ஆனந்தம், என்ன நிலையும் இருக்க பண்ண முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும்.